ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்தும்? அதான் கொஸ்டின். இப்ப பாருங்க, நாற்பது நிமிடம், நாற்பது நிமிடத்துல மூணு அலகுகள் யூஸ் பண்றோம், அதாவது மூணு யூனிட் யூஸ் பண்றோம். அப்ப இரண்டு மணி நேரம் யூஸ் பண்றாங்க. எவ்வளவு மணி நேரம்? இரண்டு மணி நேரம். ஃபர்ஸ்ட் நிமிஷம் தான் கொடுத்தாங்க. அப்ப திரும்பி கொடுக்கறது தான் பண்ணுவோம், நிமிஷம் தான் கொடுக்கணும். அப்ப ஒரு மணி நேரம்னா அறுபது நிமிஷம், ரெண்டு மணி நேரம்னா நூத்தி இருபது நிமிடம். அப்ப நூத்தி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளவு யூனிட் யூஸ் பண்ணுவேன்? நாற்பது நிமிஷத்துக்கு மூணு யூனிட் யூஸ் பண்றேன். அப்ப நூத்தி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளவு யூஸ் பண்ணுவேன்? இதுதானே கொஸ்டின். அப்ப அதிகம் தான் ஆகும். அப்ப அதிகமாகும் அப்படின்னா அது நேர்மாறு தானே. அப்ப என்ன பண்ணுவோம், தலைகீழா போடுங்க. இப்போ நூத்தி இருபது பை நாற்பது இன்ட்டு மூணு, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு நாங்க நான்கு, மூணு நாங்க பன்னெண்டு, மூணா ஒன்பது. ஸோ அப்போ எத்தனை யூனிட் ஆகும்? ஒன்பது யூனிட் ஆகும். அவ்வளோதான். இல்லைன்னா நீங்கள் பார்த்து கவனிச்சலாம். நாற்பது நிமிஷத்துக்கு மூணு, அப்போ நூற்றி இருபது நிமிஷத்துக்கு எவ்வளோ வரும்? ஓகேவா? இது ஒரு பங்குன்னு வச்சு இது மூணு பங்கு இருக்கு, அவ்வளோதான். ஓகேங்களா?